சென்னையிலிருந்து மும்பை பயணம் இரண்டே நிமிடங்களில். இது ஒரு கிரைம் த்ரில்லர் கதை. மும்பையின் பரபரப்பான சாலைகளுக்கு மத்தியில் ஒரு உயரமான கட்டிடத்தின் ஏழாவது மாடியில் ஒரு சிறிய அறை. ஜன்னலுக்கு அருகில் உட்கார்ந்திருந்த சேகர் வெளியில் நெளியும் ஊமைப்பட போக்குவரத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அறையின் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பினான். சாம்பல் நிற உடை அணிந்த முப்பது வயது மதிக்கத்தக்க உயரமான ஒருவன் உள்ளே நுழைந்து தனது பிரீஃப்கேஸை மேஜையில் வைத்தான். திரும்பி சேகரை பார்த்து புன்னகைத்தான். வணக்கம் சேகர், என் பெயர் அலேக் படேல். மும்பை டிராவல்ஸ் நிறுவனத்தின் பாதுகாப்புத் துறையின் தலைவனாக இருக்கேன். சென்னையிலிருந்து மும்பைக்கு எங்களுடைய மின்வேக வாகனத்தில் வந்த உங்களுக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு? சேகர் எழுந்து நின்று, ஓ, அருமையான அனுபவம். முழு பயணமும் ரெண்டே நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. நான் சென்னையில் வீட்டை விட்டு காலையில் வெளியேறிய போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்தனோ அதே புத்துணர்ச்சியோடு இப்பயும் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு கை கடிகாரத்தை பார்த்து பெருமூச்சு விட்டான். ஆனால் மும்பை வந்த பிறகு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலா இந்த அறையிலேயே என்னை அடைச்சி வச்சுருக்காங்க. என்ன நடக்குதுங்க? நான் எப்போ வெளியேற முடியும்? ஓ, மன்னிக்கணும், உங்கள் பயணத்தில் ஒரு சிக்கல். என்ன சிக்கல்? சொல்கிறேன். அதுக்கு முன் மின் வேக வாகனம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத சொல்லியாக வேணும். மின் வேக வாகனத்தில் ஏறிய ஒருவர் பல ஆயிரம் மைல் தூரத்தை கூட ஓரிரு நிமிஷங்களில் கடக்க முடியும். அந்த மாயஜாலம் எப்படி சாத்தியமாகிறதுன்றது தான் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியாதே, நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சென்னையில் நீங்கள் மின்வேக வாகனத்தில் ஏறிய உடனே உங்கள் உடம்புல உள்ள அத்தனை செல்களையும் டிஜிட்டல் தகவலாக மாற்றி மைக்ரோ வினாடியில் மும்பைக்கு அனுப்பிடுவோம். மும்பையில் உள்ள எங்கள் இயந்திரம் அந்த டிஜிட்டல் தகவலை படித்து திருப்பி அது ஒரு மனிதனாக மாற்றி, அதாவது உங்களாக மாற்றிடுச்சு. அப்படின்னா இங்கே இருக்கிற நான் ஒரு ஜெராக்ஸ் காப்பியா? ஆமாம், நீங்கள் ஒரு காப்பி தான். ஆனாலும் உங்களுக்கு ஒரிஜினல் சேகருக்கும் கடுகளவும் வித்தியாசம் கூட இல்லை. சரி, அப்படின்னா சென்னையில் இருக்கிற ஒரிஜினல் சேகரை என்ன செய்வீங்க? மும்பையில் உங்களை பத்திரமா உருவாக்கிய பின் சென்னையில் இருக்கும் சேகரை டெர்மினேட், அதாவது ஒழிச்சு கட்டிடும். அதாவது கொன்னுடுவீங்க. ஆமாம், ஆனால் அங்கே தான் எங்களுக்கு சிக்கலாயிருச்சு. என்னாச்சு? இன்றைக்கி காலை சென்னையில் இருக்கிற சேகரை டெர்மினேட் செய்கிறதுக்காக எங்கள் ஊழியர்கள் போன போது அவரை காணலை. எங்களுடன் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களை எல்லாம் மீறி திடீரென அவர் சென்னை அலுவலகத்தை விட்டு வெளியேறிட்டார். நாங்கள் எவ்வளவு தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியல. சேகரின் முகத்தில் புன்னகை தாண்டவமாடியது. உங்கள் சிக்கல் எனக்கு புரியுது. ஆனால் அந்த சிக்கலை தீர்க்க நீங்கள் தவறாக நான் சேகர்கிட்ட அல்லவா பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லிவிட்டு பெரிதாக சிரித்தான். இது ஒரு சீரியஸான விஷயம் சேகர், ஜோக்கிற்கு இடமில்லை. மின்வேக வாகன சட்டங்கள் மிகவும் கடுமையானவை. ஒரே நபரின் இரண்டு பதிப்புகள் இருப்பதை அவை அனுமதிப்பதில்லை. இது வெளியே தெரிஞ்சா நாங்கள் எங்கள் லைசன்ஸை இழக்க நேரிடும்.
இதில் என்ன ஏன் குடையிறீங்க? சென்னையில் காணாமல் போன சேகரை போய் கண்டுபிடிங்க. நீங்கள் சென்னையில் உள்ள காவல்துறை அதிகாரிகளின் உதவியை அல்லவா பெற வேண்டும். அலோக் ஆயாசத்துடன், நாங்கள் அதை செய்ய விரும்பலை. எங்கள் கம்பெனிக்கு அது தேவையில்லாத எதிர்மறை விளம்பரங்களை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னா. அதை விட்டால் உங்களுக்கு வேற என்ன வழி இருக்குது? வேற ஒரு வழியும் இல்லையே. இருக்குது, ஒரே ஒரு வழி இருக்குது என்று சொன்ன அலேக் மின்னல் வேகத்தில் தன் பிரிப்கேஸில் இருந்த நாற்பத்தி நாலு கைத்துப்பாக்கியை எடுத்து சேகர் சுதாகரிப்பதற்குள் சுட்டுவிட்டான். சேகர் தன் மார்பை பிடித்து கொண்டு விழுந்த சக்கர நாற்காலி சிறிது தூரம் சென்று சுவரில் இடித்து நாற்காலி ஒரு புறமும் சேகர் ஒரு புறமும் அலங்கோலமாக விழுந்தார்கள். அலோக் நிதானமாக தன் கைத்துப்பாக்கியில் வாயிலிருந்து வந்த புகை ஆவியை ஊதிவிட்டு கீழே கிடந்த உயிரற்ற சேகரின் உடலை பார்த்தான். அடுத்த முறையாச்சும் மும்பை போகிறதுன்னு நினச்சிங்கன்னா ட்ரெயின்லேயோ பிளேன்லேயோ பிடிச்சு போடா முட்டாள்.